2025 செப்டம்பர் சங்கட சதுர்த்தி செல்வகணபதி சிறப்பு சான் தேதி 10 செப்டம்பர் 2025 புதன்கிழமை அண்ட் சந்திரோதயம் இரவு சுமார் 8 மணியளவில் அண்ட் திதி கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி அண்ட் ஆரபிட்டு. சங்கட சதுர்த்தியின் சிறப்பு. சங்கட சதுர்த்தி என்பது விநாயகரை வணங்கும் மிகவும் புனிதமான நாள். இந்த நாளில் விநாயகர், குறிப்பாக செல்வகணபதி வழிபாடு செய்வதால் தடைகள் அகலும், கடன் சுமைகள் குறையும், குடும்பத்தில் அமைதி நிலைக்கும். சங்கடம் என்றால் தடைகள், துன்பங்கள், சிரமங்கள் என்பதை குறிக்கும். சதுர்த்தி விரதம் செய்தால் அந்த சங்கடங்கள் அனைத்தும் நீங்கி வாழ்க்கை சுபீட்சமாகும் என்பது ஸ்கந்த புராணம், கணபதி அதர்வ சீர்ஷம் போன்ற சாஸ்திரங்களில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இஷூபியா குபூர் செய்ய வேண்டிய வழிமுறைகள்: காலை ஸ்நானம் செய்து நோன்பு தொடங்க வேண்டும். மாலை நேரத்தில் வீட்டில் விநாயகரை தூய்மையான இடத்தில் வைத்து அலங்கரிக்கவும். அருகம்புல் மாலை, சிவப்பு மலர், குங்குமம், சந்தனம் சமர்ப்பிக்கவும். நைவேத்யம்: மோதகம் அல்லது கொழுக்கட்டை, நெய் அப்பம் அல்லது பாயசம், எள்ளுருண்டை, பொரி, அவல், வெல்லம். சந்திரோதயமான பின்பு சந்திரனுக்கு தண்ணீர், அரிசி, பூவுடன் அர்ப்பணனை செய்து ஓம் சோமாய நம என ஜபிக்க வேண்டும். அதன் பின்பு விநாயகரிடம் ஓம் ரீம் கம் கணபதையே நம, ஓம் கம் கணபதையே நம என 108 முறை ஜபிக்கவும். அதாவது பெரும் பலன்கள்: தடைகள் நீக்கம், வேலை, தொழில், வாழ்க்கை முன்னேற்றம் எளிதாக நடக்கும். செல்வ வளம், கடன் குறையும், பணவரவு உயரும். குடும்ப நலம், தம்பதியர் ஒற்றுமை, குழந்தைகளின் கல்வி முன்னேற்றம். ஆன்மீக பலன்: மன அமைதி, ஆன்மீக வளர்ச்சி, தீர்மானங்களில் தெளிவு. புண்ணிய பலன்: அன்னதானம், நெய் தீபம், மோதகம் சமர்ப்பிப்பு ஆகியவை ஆயுள் மற்றும் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். நாராயண ஏன் செல்வகணபதி வழிபாடு முக்கியம்? செல்வகணபதி வழிபாடு செய்தால் அருள், ஐஸ்வர்யம், தொழில் வளர்ச்சிடா உறுதி. கடன் சுமையால் வாடுபவர்களுக்கு இது மிகச் சிறந்த நாள். வீட்டில் வளம் தங்குவதற்கான வாயில் திறக்கும். ஆன்மீகச் செய்திகளுக்கு சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.